அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹக்கமித் தன்ஸீல். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சிறப்பான இந்த நிக்காஹ் மஜ்லிஸில் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கொல்லம்பற்றியில் ஊசி விற்பதற்காக வேண்டி என்னை அழைத்திருக்கின்றார்கள். இங்கே நான் பேசுவதற்கு மிக முக்கியமான இரண்டு காரணம். ஒன்று, பெண்ணின் தகப்பனார் சிராஜி என்னுடைய நீண்டகால நண்பர், நானும் சிராஜி, அந்த அடிப்படையிலே ஒரு பந்தம். இரண்டாவது, ஒரு சிராஜினுடைய மகளுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான் என்பதும் ஒரு காரணம். இந்த மணமகள் தினசரி தங்களுடைய ஊரிலிருந்து வத்தலக்குண்டு வந்து நம்முடைய மதரசாவில் நிசுவானில் ஓதி பட்டம் பெற்றவர்கள். அப்ப அந்த மணமகளுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்ற ஒரு காரணத்திற்காகவும் இங்கே நான் நிப்பாட்டப்பட்டிருக்கின்றேன். நீண்ட நேரம் பேசுவதற்குண்டான உலமாக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா திருமறையிலே ஒரு துஆவை கற்றுத் தருகின்றான். ரப்பனா, எங்களுடைய ரப்பே இறைவா, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவியின் மூலமாகவும் எங்களுடைய மக்களின் மூலமாகவும் குர்ரத்தா அயுனின் கண் குளிர்ச்சியை தருவாயாக என்று கேட்கும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை பயபக்தியாளர்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய இமாமாகவும் ஆக்குவாயாக என்ற அழகான ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தருகின்றான். இந்த துவாவை நாம் அடிக்கடி ஓதுகின்றோம், ஓத கேட்கின்றோம். இதுல நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கின்றது என்று சொன்னால், திருமணம் என்பது ஒரு கணவன் ஒரு பெண்ணை மணம் முடிப்பது. அந்த மனம் முடிப்பதின் மூலமாக அவனுக்கு அந்த பெண்ணின் மூலமாக கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும், வாழ்க்கையிலே நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட வேண்டும். பிறகு அவ்விருவருக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளின் மூலமாகவும் கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும். அழகான குழந்தைகளை, சாலிகான குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு தந்தானே என்று கண் குளிர்ச்சியோடு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியம் மிகுந்த குழந்தைகளாக அந்த குழந்தைகள் இருக்க வேண்டும். இந்த உலகத்துல பார்க்கிறோம், எத்தனையோ குழந்தைகள் பெற்றோருடைய அரவணைப்பு இல்லாததின் காரணமாக, அல்லாஹ் ரசூலுடைய அச்சத்தை ஊட்டி வளர்க்கப்படாததின் காரணமாக தருதலைகளாக தான் தோண்டித்தனமாக தெரியக்கூடிய குழந்தைகளை பார்க்கின்றோம். அவர்கள் வெளியே சென்றாலே ஊர் வம்பை இழுத்துக் கொண்டு அடி வாங்கி கொண்டுதான் வருவார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, இவனை ஏன் தான் பெத்தோமோ, என்று கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப இங்க எங்க கண் குளிர்ச்சி இருக்குது? ஈன்ற பொழுதில் பெருதவுக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்வார்களே, தன்னுடைய குழந்தை ஆலிமாக இது போன்ற மணமகனாக அமர்கின்ற பொழுது மௌலவி, ஹாஃபில், காரி என்ற ஸ்தானங்களோடு ஒரு மகன மகனா வீற்றிருக்கின்ற பொழுது அந்த பெற்றோர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதே போன்று ராஷிதா பானு ஆலிமா என்ற அந்த பட்டத்தை பக்கத்தில் போடும் பொழுது அப்துல் காதிர் சிராஜி அவர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். எனவே இதுதான் கண் குளிர்ச்சி. இந்த கண் குளிர்ச்சியை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். கல்யாணம் பண்ணா பத்தாது, கல்யாணம் பண்ணவங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பதில்லை. பெரும்பாலும் ச- சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை நாம் பார்க்கின்றோம். இது புரிந்து கொள்ளாததனுடைய தன்மை. அப்ப அதனால் அப்படியெல்லாம் வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் எங்கிட்ட கேளுங்க, கண் குளிர்ச்சியை தாருங்க. மனைவியின் மூலமாகவும் கண் குளிர்ச்சி வேணும், அதே போன்று பெற்றெடுக்கப்பட்ட மக்களின் மூலமாகவும், அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவர்களின் மூலமாக கண் குளிர்ச்சியை தா என்று கேட்கும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கடைசியாக வஜால்நாளில் முத்தகீன இமாமா, பயபக்தியாளர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக இமாமாக எங்களை ஆக்குவாயாக என்று அல்லாஹ் மிக உயர்ந்த ஸ்தானத்தை கேட்கும்படி சொல்லி காட்டுகின்றான். யாரெல்லாம் இறையச்சமுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் நீ ஆக்குவாயாக என்றால் இது எவ்வளவு பெரிய பாக்கியம். சாதாரண மக்களுக்கு வழிகாட்டுறது பெரிய காரியம் இல்லை, உலமாக்களுக்கு முன்னாடி பேசுறதுதான் பெரிய கஷ்டம். அது மாதிரி முத்தகீன்களுக்கு இமாமாக ஆக்குவாயாக என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை தரும்படி கேட்கும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த மணமகன் திருமணம் முடிக்கக்கூடிய ராஷிதா பானுவின் மூலமாக கண் குளிர்ச்சியும், இந்த இருவருக்கும் கிடைக்கக்கூடிய சந்தானங்களின் மூலமாக குழந்தை செல்வங்களின் மூலமாக கண் குளிர்ச்சியும் இவர்களுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் துவா செய்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.